1/3 இலங்கைக்கு அனுப்ப வேண்டும் என்றது யாப்பிலே எழுதி கொண்டிருக்கிறது. அதை ஒரு நாளும் மாற்றிக்கொள்ள முடியாது. அது செய்து கொண்டே நடக்கிறது, செய்து கொண்டே இருக்கிறோம். அந்த யாப்பில் கல்வி வளர்ச்சிக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் மற்றும் வறுமை கோப்பாட்டில் இருக்கிற குடும்பம் தனிப்பட்டோருக்கு உதவி செய்யன்றதால் முக்கிய காரணமாக நடக்கிறது. 180 யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு பண உதவி, பண ஆதரவு செய்து கொண்டே இருக்கின்றோம்.
உங்களை பொறுத்தவரையிலே சாவகச்சேரியில் இருக்கிற உசன் கிராமம், அந்த மாதிரி கிராமம் என்ற செயற்திட்டத்தில் எவ்வாறான விஷயங்கள் அடங்கி இருக்கின்றன, அது என்ன மாதிரி கிராமம் என்றால் என்னத்தை நீங்கள் சாதித்து காட்ட இருக்கிறீர்கள்?
இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்து ஐடி வந்து ஒரு முக்கியமான இது. அது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியை வந்து நாங்கள் அது ஆன்லைனில் தெரிவிக்கிறதுக்கு இங்கே இருக்கிற ஆசிரியர்களையும் லண்டனில் இருக்கிற ஆசிரியர்களையும் ஒன்று சேர்த்து ஆன்லைனில் செய்கிறதுக்கு தான் வழிவகுத்து கொண்டிருக்கிறோம்.
குறிப்பிட்டு பார்க்க எங்களோட தமிழ் மக்களுக்கான ஒரு பலமாக இருப்பது எங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழர்கள். ஏனென்றால் இப்போ நிதியியல் ரீதியாக மட்டுமில்லை, அங்கே இருந்த ஒரு அறிவு. அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சகோ நிறுவனத்தின் யூகேன் தொடரில் இன்று ஒரு சிறப்பு அதிதியுடன் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். எம் தேசத்தை பொறுத்தவரையிலே ஒரு கிராமங்களின் முன்னேற்றம்தான் அந்த தேசத்தினுடைய முன்னேற்றம். கிராமம்தான் ஒரு தேசியம், கிராமியமே தேசியமாக வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அந்த வகையிலே எங்கள் கிராமங்களை முன்னகர்த்துகின்ற பணிகளை முன்னேற்றுகின்ற பணிகள் எங்கள் நாடளாவிய ரீதியிலே புலம்பெயர்ந்திருப்பவர்களாலும் தாயகத்தில் இருக்கின்றவர்களாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உதாரணமாக பார்க்க போனால் இந்த காரைநகர் என்ற காரைநகர் பட்டறை என்ற ஒரு கிராமிய ஒன்று கூடல், நெடுந்தீவிலே நெடுவூர் திருவிழா என்ற ஒரு கிராமிய ஒன்று கூடல்கள், அந்த நிகழ்வுகள் கிராமியத்தில் கிராமத்தினுடைய வளர்ச்சிகளை முன்னிறுத்தியதாக அமைகின்றன. அவ்வாறான கிராமியங்களின் வளர்ச்சியே எங்கள் தேசத்தின் வளர்ச்சியாக இருக்கின்றது. அந்த வகையில் இன்று எம்முடன் இணைந்திருப்பவரும் அவ்வாறான ஒரு கிராமங்களின் வளர்ச்சியை ஒரு தேசிய வளர்ச்சியாக ஒரு கிராமத்தை வலுவூட்ட ஒன்றிய ஒரு முயற்சியை மேற்கொள்பவர் தான் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். இலண்டனிலிருந்து வைத்தியர் வேலுப்பிள்ளை பரமானந்தன் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு சிறு அறிமுகத்தை எங்களுக்கு வழங்கினால் சிறப்பாக இருக்கும்.
என் பெயர் வேலுப்பிள்ளை பரமநாதன். உசன் கிராமத்தில் பிறந்தவன், வாழ்ந்தவன், கல்வி கற்றவன். கூடுதலான எனது வாழ்க்கை பிறந்த நாள் தொடங்கி ஒரு கிராமத்திலே இருந்த வாழ்க்கையாகத்தான் இருந்தது. அந்த வசதியை வெற்றி கொண்டு தான் நம்மளோட முன்னேற்றம் இருக்கின்றது. தற்போதைக்கு யுனைடெட் கிங்டத்தில் UKயில் 50 வருஷமாக அங்கே வைத்தியம் செய்து கொண்டிருக்கிறேன். அதே நேரத்தில் லண்டன் கனகதுர்க்கை அம்மன் ஆலய அறங்காவலராகவும் 45 வருஷமாக இருக்கிறேன். எங்களோட உசன் All student associations Usan Ramanathan Mahavidyalaya old student association தலைவராகவும் இருக்கிறேன். எனது முக்கிய கொள்கை மாதிரி கிராமம் ஒன்று இருக்க வேணும், அது வளர வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும், உதவிகள் புரிய வேண்டியதான் எனது கொள்கையும். முக்கியமாக அது ஒரு காரணத்துக்காகத்தான் நான் இலங்கைக்கு வந்து மேற்கொண்டு செய்து கொண்டே இருக்கின்றேன்.
அது ஒரு சிறப்பான ஒரு பணியாக இருக்கின்றது. அதற்கு முதல் உங்களிடம் ஒரு கேள்வி. எங்களை பொறுத்தவரையிலே ஆலயங்கள் வந்து ஒரு சமூக நிறுவனங்களாக இருக்க வேண்டும். எங்கள் தாயகத்திலேயும் பல்வேறுபட்ட ஆலயங்கள் அந்த சமூக பணிகளை சிறப்பாக செய்கின்றன. இன்னும் பல ஆலயங்கள் அந்த பணிகளை செய்யணுமென்றது எல்லாற்ற ஒரு ஏக்கமாகவும் இருக்கிறது. அப்போ அந்த லண்டனில் இருக்கிற கனகதுர்க்கையம்மன் ஆலயம் எவ்வாறு ஒரு சமூக பணிகளை எங்களோட தாயகத்துக்கு செய்து கொண்டிருக்கிறது, அது தொடர்பாக ஒரு சிறு விளக்கம் ஒன்றை கூறுங்க.
லண்டன் கனதுர்க்கை அம்மன் ஆலயம் ஆரம்பித்தது 1991. 9 அறங்காவலரோடு சேர்ந்து தான் அந்த ஆலயம் தொடங்கப்பட்டது. அந்த யாப்பு, த கான்ஸ்டிடியூஷன்ஸ், நான் ஆங்கில சொற்கள் சொன்னாலும் தயவு செய்து மன்னிக்க வேண்டும். அந்த கான்ஸ்டிடியூஷனில் முக்கியமாக எழுதப்பட்டிருந்தது 1/3 பங்கு பிற நாட்டுக்கு, இலங்கைக்கு அனுப்ப வேண்டும் என்றது யாப்பிலே எழுதி கொண்டிருக்கிறது. அதை ஒரு நாளும் மாற்றிக்கொள்ள முடியாது. அது செய்து கொண்டே நடக்கிறது, செய்து கொண்டே இருக்கிறோம். அதை முக்கியமாக அந்த யாப்பில் கல்வி வளர்ச்சிக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் மற்றும் வறுமை கோப்பாட்டில் இருக்கிற குடும்பம் தனிப்பட்டோருக்கு உதவி செய்யன்றதால் முக்கிய காரணமாக நடக்கிறது. இது சம்பந்தமாக நாங்கள் 48 இளையோர் இல்லம், முதியோர் இல்லம் எல்லாம் சேர்ந்து நாங்கள் பண உதவி மாத கணக்கில் தொடர்ந்து கொண்டே செய்து கொண்டு இருக்கிறோம். அது ஒரு முக்கிய காரணம். 180 யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு பண உதவி, பண ஆதரவு செய்து கொண்டே இருக்கின்றோம்.
சமய நிறுவனங்கள் நிச்சயமாக ஒரு சமூக நிறுவனங்களாக இருக்க வேண்டும். இது ஒரு நல்ல பாடமாக எல்லாருக்குமே இருக்கும். இப்பொழுது உங்களுடைய விடயத்துக்கு வருவோம். இந்த மாதிரி கிராமம், இப்போ உங்களை பொறுத்தவரையிலே சாவகச்சேரியில் இருக்கிற உசன் கிராமம், அந்த மாதிரி கிராமம் என்ற செயற்திட்டத்தில் எவ்வாறான விஷயங்கள் அடங்கி இருக்கின்றன? அது என்ன மாதிரி கிராமம் என்றால் என்னத்தை நீங்கள் சாதித்து காட்டியிருக்கிறீர்கள்?
இந்த கிராமத்தின் பெயர் உசன். இது உசன் மிருசுவில் சாவச்சேரி டிஸ்ட்ரிக்ட்லாம் இருக்கிறது. அந்த கிராமத்தில் நான் பிறந்த நான். அது வளர்ச்சி முக்கியம்ன்றது எனது விருப்பம். முக்கியமாக உங்கள் எல்லோருக்கும் விருப்பம் உங்கள் கிராமம் வளர வேணும் என்று சொல்லி. எங்களோட முக்கியமாக கல்விதான் முக்கியம் என்று சொன்னேன். ஆரம்ப பாடசாலை கிராமத்தில் உண்டு. கிட்டத்தட்ட ஒரு 5 வருடத்துக்கு தொடர்ந்து அவ தொடக்கத்தில் 10 பிள்ளைகளான் இருந்தது. ஒரு ஆசிரியரோடான் இந்த பாடசாலை தொடங்கப்பட்டது. அந்த பாடசாலை வளர்ந்து இப்போ 35 பிள்ளைகள் அந்த பாடசாலையில் இருக்கிறார்கள். 3 ஆசிரியர்கள் டிப்ளோமா எடுத்து பாடம் கற்பிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பாடசாலைக்கு கட்டிட வசதி வேணும், உபகரண வசதிகள் வேணும், ஸ்மார்ட் போர்டு ஒன்று வேணும். இதுகளெல்லாம் கொடுத்து ஒரு முக்கியமாக ஒரு முன்னிலையில் இருக்கிற ஒரு முன்பள்ளி பாடசாலை என்று நிச்சயமாக நான் அதை சொல்ல முடியும்.
மாதிரி கிராம செயற்திட்டத்தில் வேறு பாடசாலை முன்பள்ளி அபிவிருத்திகள் தவிர்த்து வேறு எவ்வாறான முன்னேற்றங்கள் அங்கே திட்டமிடப்பட்டுள்ளது?
இந்த முக்கியமாக முன்பள்ளியை விட அடுத்து இந்த பிரைமரி கேர் ஸ்கூல் மற்றது செகண்டரி, அதுவும் முக்கியம். அந்த பிள்ளை படித்த பாடசாலை முன்பள்ளியிலிருந்து அடுத்த வகுப்புகளுக்கு அடுத்த நிலைக்கு போகிறதுக்கும் வசதிகள் அமைக்க வேண்டும். அதுகளெல்லாம் நான் செய்து கொண்டே இருக்கிறோம். அதுக்கும் பண உதவி எங்களோட ஓல்ட் ஸ்டூடெண்ட் அசோசியேஷன்ஸ் வடிவாக ஒன்றிணைந்து ஒரு ஒற்றுமையாக பணம் சேகரித்து இங்கேயே அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள். உசன் ஃபவுண்டேஷன் என்ற இதுக்குள்ளால தான் நாங்கள் இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். அது சந்தோஷமாக வடிவாக நடந்து கொண்டே இருக்கிறோம்.
இப்படி ஒரு கிராமம் என்று இப்போ ஒரு முன்னேற்ற கிராமம் என்று கல்வி ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக ஒரு முன்னேற்றமாக ஒரு முன்மாதிரியான ஒரு மாதிரி கிராமமாக உருவாகின்ற பொழுது அதே இந்த தேசத்திற்கான மற்ற கிராமங்களுக்கும் ஒரு அதை நாங்கள் எடுத்து அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த செயற்திட்டம் வந்து இப்போ எவ்வளவு காலப்பகுதிக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது? நாங்கள் ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்த போகின்றோம், ஒரு மாற்றம் வந்து எவ்வாறான ஒரு திட்டமிடல்கள் அதுக்கு இருக்குது?
இப்போ கூடுதலாக கடந்த 2-3 வருடங்களாகத்தான் ஒரு முன்னிலையில் திட்டவட்டமான முறையில் இது நடந்து கொண்டு இருக்கிறது. மேற்கொண்டு ஒற்றுமையுடன் வளர்ந்து கொண்டு தான் இருக்கின்ற நான் நிச்சயமாக சொல்லலாம். நிச்சயமாக வளரும். பாடசாலை கல்வி கண்ட பிள்ளைகள் வந்து பாருங்கோ, அவர்களுக்கு மேற்கொண்டு வழிகள் எடுத்து கொடுக்க வேண்டியது எங்களோட கடமையும் எங்களோட நிலைமையும். எல்லா மாணவர்களும் யூனிவர்சிட்டி போகிறதுக்கு சந்தர்ப்பம் கிடையாது. சில மாணவர்கள் யூனிவர்சிட்டி இல்லாமலுக்கு ஏ லெவல் செய்து போட்டு வீட்டில் இருக்குது, ஒரு வேலை இல்லாமல் இருக்குது, கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்கிறது. அவர்களுக்கும் ஒரு வழி கொடுக்க வேண்டியது, வழி சேர்க்க வேண்டியது, வழிவகுக்க வேண்டியது எங்கள் கடமை. புலம்பெயர்ந்தோர்ன்ற முக்கிய பங்கீடு இதில் முக்கியம். அதை விட்டு சம்பந்தமாக நாங்கள் வந்து கொண்டு வந்து ஆன்லைனில் இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்து ஐடி வந்து ஒரு முக்கியமான இது. அது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியை வந்து நாங்கள் அது ஆன்லைனில் தெரிவிக்கிறதுக்கு இங்கே இருக்கிற ஆசிரியர்களையும் லண்டனில் இருக்கிற ஆசிரியர்களையும் ஒன்று சேர்த்து ஆன்லைனில் செய்கிறதுக்கு தான் வழிவகுத்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக வெகு விரைவில் அது நடக்கும். அது ஒரு முக்கியமானது. இது இந்த ஆன்லைனில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படிக்கிறதுக்கு ஆங்கில மொழி முக்கியம் பாருங்க. ஆங்கில மொழி வந்து இந்த நாட்டுக்கு என்ன புற நாட்டுக்கு என்ன ஒரு முக்கியமானது. ஆங்கில மொழி இல்லாமலுக்கு எங்களோட வளர்ச்சியை, கல்வி வளர்ச்சியை நாங்கள் மேம்படுத்த முடியாது. அதையும் மேற்கொண்டு நாங்கள் இந்த ஒரு நிலத்திட்டத்தை இன்றைக்கு இன்றைக்கே அது நடக்க போகிறது. அது உசன் கிராமத்தில் என்னை அழைத்திருக்கிறார்கள். நான் மேற்கொண்டு நம்மளோட பண உதவியோடு இது நடக்கிற விஷயம் இன்றைக்கு அங்கே போய் கொண்டிருக்கின்ற 5 மணிக்கு அது நடக்கும்.
குறிப்பிட்டு பார்க்க எங்களோட தமிழ் மக்களுக்கான ஒரு பலமாக இருப்பது எங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழர்கள். ஏனென்றால் இப்போ நிதியியல் ரீதியாக மட்டுமில்லை, அங்கே இருந்து ஒரு அறிவையும் நாங்கள் இங்கே கொன்றக்கூடியதாக இருக்கிறது. இப்போ எப்படி தமிழகத்திலிருந்து தமிழ் சார்ந்த அறிவுகளை நாங்கள் தாயகத்துக்கு கொண்டு வருகிறோமோ அதே போல் புலம்பெயர் தேசத்தில் இருக்கும் எம்மவர்களுடைய அறிவு திரட்சியானவர்களை, ஏனென்றால் கூடுதலான இடங்களில் புலம்பெயர் தேசம் என்றால் நிதி என்றது மட்டும்தான் ஒரு கதையாக இருக்கும். ஆனால் அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற வளவாளர்கள், அறிவுஜீவிகள், புத்திஜீவிகளுடைய அறிவையும் எங்கள் தேசத்திற்கு நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அப்போ அவ்வாறான ஒரு முயற்சியை நீங்கள் இந்த திட்டத்தினூடாக மேற்கொள்ள ஒரு சிறப்பான விஷயம். என்னுடைய எங்களுக்கான ஒரு பெரிய ஒரு ஓப்பன் என்வாயன்மெண்ட். இப்போ நாங்கள் உசனில் இருக்கிற மாணவர்களுக்கு ஒரு சர்வதேச ரீதியான ஒரு தொடர்பினை, வலைப்பின்னலை, ஆங்கில அறிவினை, தொழில்துறை சார்ந்த கல்வித்துறை சார்ந்த அறிவுகளை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ இந்த முயற்சியை நீங்கள் செய்யக்கல தாயகத்தில் உங்களுக்கான ஒத்துழைப்புகள் எவ்வாறு இருக்கிறது?
நிச்சயமாக எங்களோட கிராமத்தில் நல்ல ஒத்துழைப்பு இருக்கிறது. பழைய மாணவர்கள் பிறநாட்டில் கனடான்னு, ஆஸ்திரேலியான்னு, இங்கிலாந்துக்கான யூரோப் கண்ட்ரியில் என்ன நியமான உதவியும் பண ஆதரவும் உண்டு என்று நிச்சயமாக நான் அது சொல்லலாம். எல்லாருக்கும் விருப்பம் தான் பிறந்து வாழ்ந்த கிராமத்துக்கு ஒரு வளர்ச்சி இருக்க வேணும், இதன் முறையாக தான் செய்ய முடியும் என்ற எண்ணத்தோடு செய்து கொண்டிருக்கிறார்.
அந்த கிராமம் என்று வளர்ச்சி அடையக்கல அது வந்து சேர்ந்து அதை சுற்றுச்சூழலாக சேர்ந்து அந்த எங்களோட தேசமே ஒரு வளர்ச்சியை காணக்கூடியதாக இருக்கும். இப்போ இவ்வாறான இந்த முயற்சிகள் நிச்சயமாக வலுப்பெற வேண்டும். இவற்றை ஒரு உதாரணமாக கொண்டு மற்ற கிராமங்களும் கடைசியாக பேராசிரியர் ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்கள் கூறியிருந்தார், அனைவருமே அந்த ஊர் திரும்புதலை கட்டாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி, தன் தேசம் மீது பற்றுக்கொண்ட அனைவருமே ஊர் திரும்ப வேண்டும். திரும்ப என்ற பொழுது அவர்களுடைய புலமை சொத்துக்களும் எங்களுடன் இங்கே வரப்போகிறது. வரும்பொழுது நாங்கள் அதை முதலீடாக கொண்டு எங்கள் கிராமங்களை மேலும் வளர்ச்சி செய்யக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த முயற்சி ஒரு சிறப்பான ஒரு முயற்சி. மேலும் உங்களுடைய இந்த பணிகளை பொறுத்தவரையிலே நீங்கள் சமூகம் சார்ந்த ஒரு வைத்தியராக பயணித்திருக்கிறீர்கள். அதேமாதிரி சமூகம் சார்ந்த பல்வேறு சமூக மட்ட அமைப்புகளுடன் நீங்கள் பயணித்திருக்கிறீர்கள். உங்களை பொறுத்தவரையிலே கடந்த வருடம் வந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு நீங்கள் ஒரு இனிஷியேஷன் ஒன்று செய்திருந்தீங்கள். அப்போ அதை பற்றின விஷயங்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொண்டால் நல்லம்.
இப்போ உசன் கிராமத்தை இன்னொன்று முக்கியமாக சொல்ல வேண்டியது பாருங்கள், நான் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி தான் முக்கியம்ன்றது நான் அதை ஏற்றுக்கொள்றதில்லை. கிராம ஒரு விவசாய வளர்ச்சியும் இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாருக்கும் பயில வேணும், கல்வி கற்க வேணும் என்ற ஆதரவும் இருக்காது, விருப்பமும் இருக்காது. அவர்களுக்கும் நாங்கள் ஒரு உதவி செய்யணுமென்றக்காக அக்ரிகல்ச்சர் அது சம்பந்தமாக முக்கியமாக அது செய்ய வேண்டி இருக்கிறது. என்னிடம் சொந்தமாக காணி இல்லை. நிச்சயமாக இன்றைக்கு நான் வர்றதுக்கு முந்தைய ஒரு காணி சொந்தமான ஒருவரோட கதைச்சிருக்கிறார். அவர்களிடம் கொஞ்சம் காணிகளை பெற்று ஒரு விவசாயம் சொல்லி அதையும் அங்கே இருக்கிற மாணவர்களுக்கு கொடுக்க உதவி அங்கே உள்ளவர்களுக்கு உதவி செய்து உதவியுடன் அதை விவசாய வளர்ச்சியும் செய்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம். தனிப்பட்ட முறையில் என்னுடைய அந்த முக்கிய கொள்கை வந்து ஆவணாலாம் தொடங்கும். முதல் வந்து ஆதரவு செய், ஆவன்னா அந்த ஆதரவோடு சேர்ந்து என்னத்துக்கு ஆதரவு செய்கிறேன்டா, ஒன்று ஆரம்ப பாடசாலை முக்கியம். இந்த ஆரம்ப பாடசாலை ஒரு முக்கியமான காரணம் பாருங்கள். எங்களோட ஆரம்பம் சரியில்லாட்டில் நிச்சயமாக எங்களோட வளர்ச்சியும் சரியில்லாமல் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். ஆரம்பம் முக்கியம். சச்சிதானந்தம் வந்து சொன்ன மாதிரி அது ஒரு முக்கியமான ஒரு நிலைமை, நாங்கள் எல்லாரும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியம். அதே நேரத்தில் அடுத்த அவன்னா ஆஸ்பத்திரி. நான் வைத்தியன் என்ற முறையில் ஆஸ்பத்திரிக்கும் உதவி செய்ய வேணும். கட்டிட உதவி செய்ய தேவையில்லை பாருங்க. கண்ணன் நிச்சயமாக உபகரண வசதிகள் செய்ய வேண்டும். போன வருடம் ஒவ்வொரு வருஷமும் இந்த இலங்கைக்கு வந்து போகிறது முக்கியம். வந்து போகிறவன் போன வருடம் வந்த மூட்டம் கொரோனரி கேர் யூனிட்டுக்கு, jaffna யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் கொரோனரி கேர் யூனிட்டுக்கு நமது நண்பருக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்ததால் நானாக கொண்டு போய் அங்கே சேர்த்த மூட்டம் அந்த கொரோனரி கேர் யூனிட்டில் 5 மானிட்டர்ஸ் இருந்தது பாருங்க. 5 மானிட்டர்ஸும் ஒவ்வொரு மானிட்டர் ஒவ்வொன்றும் 20 வருஷத்துக்கு மேலே பாவிச்ச ஒரு மெஷின் தான். அது எவ்வளவு திறமை என்ன நிலையில் இருந்ததுன்னு எனக்கு தெரியாது. உடனே கண்ட உடனே நான் முதல் செய்தது அந்த கார்டியாலஜிஸ்டோட டாக்டர் கிருபரனோட கதைச்சு மெஷின் தேவை என்று அறிஞ்சு நம்மளோட சொந்த செலவில் ஒரு மெஷின் ஒன்று வாங்கி கொடுத்துட்டு அதை அறிஞ்ச உடனே டான் டிவி என்னை சந்தித்து கேட்டார்கள் ஆன்லைனில். நான் அப்பீல் பண்ணி நமது நண்பரும் ஒரு மெஷின் கொடுத்தார். இப்போ 5 மெஷினும் புது மெஷினாக அந்த கொனர்கேரில் இருக்கிறேன்னு அதை விட்டு சந்தோஷப்பட்டு உங்கள் எல்லாருக்கும், புலம்பெயர்ந்தவர் எல்லாருக்கும், இங்கே இருக்கிற எல்லாருக்கும் நன்றி சொல்வது எனது கடமை.
இப்படி எங்களை தேசத்தை பொறுத்தவரையிலே இது ஒரு எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். எங்கள் மருத்துவத்துறை சார்ந்திருக்கட்டும், கல்வித்துறை சார்ந்திருக்கட்டும், எம்மவர்கள் எங்களுக்கான அந்த விஷயங்களை வந்து முன்னெடுத்து கொண்டிருப்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். தொடர்ந்தும் உங்களுடைய பணிகள் இவ்வாறு செயற்பட வேண்டும். நீங்கள் பலருக்கு முன்னுதாரணமாக அவர்களை முன்னிறுத்த வேண்டும். அவர்கள் உங்களுடைய செயற்பாடுகளை பின்தொடர்ந்து பலர் இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு ஒரு ஊக்கப்புள்ளியாக நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த பணிகள் தொடர வேண்டும். இவற்றிற்கு எங்கள் சகோ நிறுவனத்தினுடைய ஒத்துழைப்புகள் என்றுமே அமைந்திருக்கும். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்னொரு முக்கியம், நீங்கள் இவ்வளவு கஷ்டங்கள், கடமைகள், வசதியின்மை அவர்களோடு இருந்து நீங்கள் இது ஒரு முக்கியத்துவம் கொடுத்து தெரியப்படுத்த வேணும், விளம்பரப்படுத்த வேணும். எங்களை சந்தித்து கேட்டு தெரியப்படுத்துறதுக்கு முன்னுரிமை இருக்கிறதும் எங்கள் நன்றியும் எங்கள் வணக்கமும்.
இவ்வாறானவர்களுடைய கதைகள் வந்து பல பேருக்கு முன்னுதாரணமான கதைகள். இதை பார்த்துட்டு பல பேர் எங்கள் தேசம் சார்ந்து பயணிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் பலருக்கு உருவாகும். ஆகவே இவ்வாறானவர்களை கொண்டு சேர்ப்பது ஊடகமாக எங்களுக்கு ஒரு கடமையாகவே நாங்கள் பார்க்கிறோம். நிச்சயமாக எங்கள் இந்த பணி தொடரும். உங்களுடைய பணிகளும் தொடர எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கம்.